தூத்துக்குடியில் சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் 128வது பிறந்த தினத்தை முன்னிட்டு அகில இந்திய பார்வர்டு பிளாக் சார்பில் நேதாஜி உருவப்படம் மற்றும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. சுதந்திர போராட்ட வீரரும் இந்திய ராணுவத்தை கட்டமைத்தவருமான நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் 128வது பிறந்த நாள் இன்று நாடு முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மூன்றாவது மைல் பகுதியில் அகில இந்திய பார்வர்டு பிளாக் சார்பில் இன்று தேச பக்தி தினமாக சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்த நாள் விழா கொண்டாடப்படுகின்றது. இதனையொட்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் திருவுருவச் சிலைக்கு அகில இந்திய பார்வர்டு பிளாக் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனையடுத்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் திருவுருவப்படத்திற்கு பூஜை செய்யப்பட்டு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் சுபாஷ் சந்திரபோஸ்க்கு வீர வணக்கமும் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அகில இந்திய பார்வர்டு பிளாக் மாவட்ட தலைவர் சிவராம பாண்டியன், மாவட்ட இளைஞரணி பொதுச் செயலாளர் மாதவ பாண்டியன், மாவட்ட துணைத் தலைவர் ரமேஷ் பாண்டியன், மாவட்ட மாணவரணி செயலாளர் பாலமுருகன், ஒன்றிய தலைவர் சண்முகம், மாநகர தலைவர் முத்துராமன், செயலாளர் விக்னேஷ் தேவன், மாநகர பொருளாளர் எஸ். சுரேஷ் தேவர், மாநகர இளைஞரணி விக்னேஷ் தேவன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். செவ்வணக்கம் செவ்வணக்கம். புலி பொறித்த செங்கொடிக்கு செவ்வணக்கம் செவ்வணக்கம். நீயும் நானும் சோல்ஜர், நீயும் நானும் சோல்ஜர். நமக்கு நேதாஜி தானே மேஜர், நமக்கு நேதாஜி தானே மேஜர். நீயும் நானும் சோல்ஜர், நீயும் நானும் சோல்ஜர். நமக்கு நேதாஜி தானே மேஜர், நமக்கு நேதாஜி தானே மேஜர். உங்கள் புகழ் வானளவு இருக்க, உங்கள் புகழ் வானளவு இருக்க, உங்கள் புகழ் வானளவு இருக்க, உங்கள் புகழ் வானளவு இருக்க. நாய்க்கும் செந்தில் ராஜனுக்கும் என்ன தெரியும், நாய்க்கும் செந்தில் ராஜனுக்கும் என்ன தெரியும்? இந்திய நாட்டு விடுதலை வாங்கி தந்த, இந்திய நாட்டு விடுதலை வாங்கி தந்த நேதாஜிக்கு புகழ் வணக்கம், நேதாஜிக்கு புகழ் வணக்கம். தேவர் புகழ் ஓங்குக, தேவர் புகழ் ஓங்குக, நேதாஜி புகழ் ஓங்குக, முக்கிய புகழ் ஓங்குக. தேச தந்தை நேதாஜிக்கு தேவிக்கு சாகாஜிக்கு சாகும் வரை சீடர்களாய், சாகும் வரை சீடர்களாய் ஒன்றுபடுவோம் என்று காட்டுவோம். பாரத தாயின் தாய்மகனுக்கு, பாரத தாயின் தாய்மகனுக்கு, தலைவன் தந்த நேதாஜிக்கு புகழ் வணக்கம், செவ்வணக்கம் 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 செவ்வணக்கம்.
பாரத தாயின் தலைமகனுக்கு, பாரத தாயின் தலைமகனுக்கு நேதாஜிக்கு புகழ் வணக்கம். செவ்வணக்கம் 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 செவ்வணக்கம்.
புலி பொறித்த செங்கொடிக்கு, செவ்வணக்கம் செவ்வணக்கம் ஜெய் ஹிந்த்.
புலி பொறித்த செங்கொடிக்கு செவ்வணக்கம் செவ்வணக்கம்.
இன்று உலகத் தலைவராம், உலகத் தலைவருக்கெல்லாம் தலைவன், உத்தம தலைவர், மேற்கு வங்கத்து சிங்கம், இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவி ஆங்கில பேரரசையும் ஏகாதிபத்தியத்தையும் நடுநடுங்கச் செய்த ஒரு மாபெரும் மாவீரரை, ஒரு மகத்தான தலைவரை இன்று கொண்டாடி மகிழ்கிறோம். இன்று இந்திய அரசாங்கம், மத்திய அரசாங்கம் தேசபக்தி தினமாக ஜனவரி 23 நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஐயா அவர்களின் பிறந்த நாளை தேசபக்தி தினமாக அறிவிக்க வேண்டும் என்பது எங்களுடைய அகில இந்திய பார்வர்ட் பிளாக்கினுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா தகுதி இல்லாத தலைவர்களுக்கெல்லாம் எத்தனையோ விஷயங்களை இந்த அரசாங்கங்கள் செய்யும் பொழுது தகுதி வாய்ந்த தலைவன், ஆங்கில ஏகாதிபத்தியத்தை நடுநடுங்க செய்த தலைவன், உலகம் போற்றும் உத்தம தலைவர், தன் வாழ்நாளிலே இந்திய தேசியத்திற்காக, இந்த சுதந்திரத்திற்காக உழைத்த ஒரு மகத்தான தலைவரை இன்று மக்கள் மறந்துவிட்டார்கள். அப்பேற்பட்ட ஒரு மாவீரன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை அகில இந்திய பார்வர்ட் பிளாக் சார்பாக தேசபக்தி தினமாக கொண்டாடுகிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரிடம் தூத்துக்குடி மாவட்ட அகில இந்திய பார்வர்ட் பிளாக் சார்பாக எங்களுடைய தேசிய செயலாளர் ஸ்ரீ சுரேஷ் தேவர் அவர்களுடைய தலைமையிலே தூத்துக்குடி மாநகரில், இந்த மாவட்டத்தினுடைய தலைநகரத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய திருவுருவ சிலை நிறுவுவதற்கு எங்களுடைய அகில இந்திய பார்வர்ட் பிளாக் இந்த பிறந்தநாள் அதுமாக வலியுறுத்துகிறது. மற்றும் நேதாஜி அவர்களுடைய கொள்கையையும் கோட்பாடுகளையும் இந்திய தேசிய ராணுவத்திற்கு எண்ணற்ற ராணுவ வீரர்களை அனுப்பிய எங்களுடைய தமிழக பார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவராக இருந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்களுடைய வழியிலும், தேவரை தொடர்ந்து பசும்பொன் பிறந்தது பாப்பாப்பட்டி பேரு செல்லும் உசிலம்பட்டி என்பதற்கு இணங்க தேவர் தந்த தேவர் அமரர் ஐயா மூக்கையா தேவர் அவர்களுடைய நாளையும் நாங்கள் நினைவு கூர்ந்து இங்கு அகில இந்திய பார்வர்ட் பிளாக் தொண்டர்கள் அனைவரும் மட்டுமல்ல, நேதாஜி வந்து இந்திய தேசத்திற்கானவர். அவர் சாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு மாபெரும் தலைவன், ஒப்பற்ற ஒரு மாவீரன். எத்தனையோ மாவீரர்களை நம்ம புகழ்கின்றோம், புறநானூற்றையும் வரலாறுகளையும் அத்தனையும் தாண்டி இந்த தேசிய சுதந்திரத்திற்காக போராடி இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைத்த நேதாஜி என்பது ஒரு மாபெரும் தலைவர். அதனாலதான் நேதாஜி இங்க சுபாஷ் சந்திர போஸ்ங்கிறது அவருடைய பெயர். அப்பேற்பட்ட மாவீரனுக்கு வந்து என்றுமே மறைந்ததாக சரித்திரம் இல்லை. இன்றும் அவர் உயிருடன் இருக்கிறார், எங்களுடன் இருக்கிறார். இதுவே அகில இந்திய பார்வர்ட் பிளாக்கினுடைய சுவாசமே எங்களுடைய சுவாசிசம், சுபாசிசமே எங்களுடைய எதிர்காலம், சுபாசிசமே இந்தியாவின் எதிர்காலம், சுபாசிசமே எங்களுடைய உதிரம். ஜெய் ஹிந்த்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.